நடிகை ரெஜினா சென்னையில் பிறந்து வளர்ந்தவர். சென்னையில் உள்ள உமன்ஸ் கிறிஸ்டியன் காலேஜில் படிக்கும் பொழுதே திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு தேடி வந்தவர். கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான கண்ட நாள் முதல் என்கிற திரைப்படத்தில் ஒரு சிறிய ரோலில் அறிமுகமாகும் வாய்ப்பு கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து அழகிய அசுரா படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். மேலும் நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக ரெஜினா நடித்த கேடி பில்லா கில்லாடி ரங்கா திரைப்படம் வெற்றி படமாக அமைந்த போதிலும் தமிழில் இவர் எதிர்பார்த்த அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதேபோல் இந்த ஆண்டும் தல அஜித் இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் நடித்து வரும் விடாமுயற்சி, பார்டர் மற்றும் பிளாஷ்பேக் ஆகிய படங்களில் நடித்துள்ளார். இந்த படங்கள் அடுத்தடுத்து வெளியாக உள்ளன. முப்பத்தி மூணு வயதை எட்டிவிட்ட நடிகை ரெஜினாவின் திருமணம் குறித்து தகவல் ஒன்று தற்பொழுது சமூக வலைதளத்தில் தீயாக பரவி வருகிறது. அதன்படி ரெஜினா பிரபல தொழிலதிபர் ஒருவரை திருமணம் செய்து கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் இதுவரை ரெஜினா தரப்பில் இருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் கிட்டத்தட்ட இந்த திருமணம் தகவல் உறுதியானது என சினிமா வட்டாரத்தில் கூறப்படுவதால் இந்த ஆண்டு ரெஜினா திருமணத்தை உறுதி செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன் ரெஜினா சில நடிகர்களின் காதல் சர்ச்சையிலும் சிக்கியுள்ளார். நடிகர் சாய்தரம் தேஜா காதலிப்பதாக கூறப்பட்ட நிலையில் பின்னர் அது வதந்தி என தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து நடிகர் சந்தீப் கிஷனை காதலித்ததாக செய்தி பரவிய நிலையில் சந்தீப் ரெஜினா தன்னுடைய தோழி மட்டுமே என கூறி அந்த செய்தியை பொய்யாக்கினார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.